நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். மதுரை மாநகராட்சியில் நடைபெற்றிருக்கிற 250 கோடிக்கு மேலான சொத்து வரி நிர்ணய மோசடி மதுரையை தாண்டி ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுக்க பேர் அதிர்ச்சியை உருவாக்கி இருக்கிறது. திமுக ஆட்சிக்கு வந்தா கரப்ஷன், கலெக்ஷன், கமிஷன் இந்த மூணு இருக்காதுன்னு சொல்லி தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் கடந்த 2019ஆம் ஆண்டு வடநாட்டு ஊடகத்துக்கு பேட்டி கொடுத்தாரு. ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த 3 C corruption, collection, commission எல்லா இடத்திலும் நிறைந்திருக்கிறது. அதுல உச்சத்துல மதுரை மாநகராட்சி இருக்கிறது. மாநகராட்சியில வீட்டு வரி, சொத்து வரி, தண்ணீர் வரி இதெல்லாம் வந்து நிர்ணயம் செய்வாங்க. இப்படி சொத்து வரி நிர்ணயம் பண்றதுல ரெசிடென்சியல் டாக்ஸ் ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு, ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு 2500 ரூபாய் இருக்குது அப்படின்னா, இதுவே கமர்ஷியல் டாக்ஸ் அது வந்து ஒரு கட்டடமாக கட்டி வாடகை விடும் போதோ அது வந்து ஒரு அலுவலகம் செயல்படும் போதோ அதனுடைய வரி கிட்டத்தட்ட 8 மடங்கு இருக்கும். ஒரு கிரவுண்டு நிலத்திற்கு வீடாக இருந்தால் 2500 ரூபா வரி அப்படின்னா, அதுவே அது வந்து கமர்ஷியல் பில்டிங்காக இருந்து செயல்பட்டால் கிட்டத்தட்ட 15,000 18,000 ரூபா வரும். அப்போது ஒரு 6 மடங்கு 8 மடங்கு அதிகம். ஆனால் மதுரை மாநகராட்சி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த கமர்ஷியல் பில்டிங்கை வீடாக கணக்கு காட்டி மண்டலம் 2, 3, 4, 5 இந்த 4, இந்த மொத்தம் 5 மண்டலங்கள் நடந்திருக்குது. ஆனால் குறிப்பாக இந்த 4 மண்டலங்களில் முறைகேடு நடந்திருக்குன்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. மதுரையினுடைய ஆணையராக இருந்த தினேஷ்குமார் இதை கண்டுபிடிக்கிறாரு. கண்டுபிடிச்சி இதுக்குன்னு தனியாக ஒரு குழு போட்டு அவர் வந்து கண்காணிக்க சொல்றாரு. அவங்க ஆய்வுக்கு உட்படுத்துறாங்க. அப்படி ஆய்வுக்கு உட்படுத்தில 2, 3, 4, 5 இந்த மண்டலங்களில் மட்டும் முறைகேடு நடந்திருக்கிறதுன்னு சொல்லி கிட்டத்தட்ட 11 பேர் மேல குற்றப்பதிவு பதிவு செய்யப்பட்டு அதுல 8 பேர் கைது செய்யப்படுறாங்க. யாரு? மாநகராட்சி மண்டல தலைவருடைய ஒரு வார்டு கவுன்சிலர், அவங்களுடைய உதவியாளர், நேர்முக உதவியாளர், அதே போல் வந்து ஒரு கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டரு, இவங்கெல்லாம் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுறாங்க. இவங்க கொடுத்த ஒப்புதல் வாக்குமூலம் அடிப்படையில் விசாரணை போது அதுக்கிடையில் ஆணையராக இருந்த தினேஷ்குமார் மாற்றம் செய்யப்படுறாரு. அதுக்கப்புறம் புதிய ஆணையராக சித்ரா வராங்க. அவங்க வந்தப்புறம் மீண்டும் இது வேகம் எடுக்குது. இதையெல்லாத்தையும் தாண்டி மதுரையினுடைய அதிமுக கவுன்சிலர் ரவி உயர்நீதிமன்றத்தில், சென்னை உயர்நீதிமன்றத்துடைய மதுரை கிளையில் அவர் ஒரு புகார் மனுவை தாக்கல் பண்றாரு. இப்படி மதுரை மாநகராட்சியில் 200 கோடிக்கு மேல மிகப்பெரிய ஸ்கேம் நடந்திருக்கு. மதுரை மாநகராட்சி கூடிய திமுக கவுன்சிலர்கள், குறிப்பா திமுக கவுன்சிலர்கள், மதுரை மாநகராட்சியை பொறுத்தளவில் 100 வார்டு, இந்த 100 வார்டில் கிட்டத்தட்ட 80 வார்டை வந்து திமுக கூட்டணி கைப்பற்றிருக்கு. அதில் 67 திமுக கைப்பற்றிருக்கு. 67 திமுக கவுன்சிலர், 15 அதிமுக கவுன்சிலர், ஒரு பாஜக கவுன்சிலர், 4 சுயேட்சை கவுன்சிலர்கள். அப்போ இந்த 80 திமுக கூட்டணி கட்சி சார்ந்த கவுன்சிலர்களும் திமுக கவுன்சிலர், குறிப்பாக திமுகவுடைய கவுன்சிலர்கள் இருக்கக்கூடிய வார்டு பகுதியில் தங்களுடைய உறவினர்கள், தங்களுக்கு தெரிஞ்சவனோ தெரியாதவனோ, இப்போ வந்து மதுரை மாநகராட்சியில் ஒரு ஏரியா எடுத்துக்குவோம், ஒரு குறிப்பாக ஒரு தல்லாக்குளம் அப்படின்னு ஏரியா எடுத்துக்குவோம். இப்போ தல்லாக்குளத்தில் ஒரு பில்டிங் இருக்குது, ஒரு கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் இருக்குது. இந்த காம்ப்ளெக்ஸுக்கு உண்மையிலே வந்து ஒரு குவார்டர்லி இல்லை ஆஃப் இயர்லி வந்து வரி வந்து கட்டணும். எதுக்காக வரி கட்டுறாங்க? அங்கே இருக்கக்கூடிய சாலை, சாக்கடை பராமரிப்பு, பாதாள சாக்கடை பராமரிப்பு, பக்கத்தினுடைய பூங்கா பராமரிப்பு, அப்புறம் பொது மின்சாரம், இதுக்கெல்லாம் இவங்க கிட்ட வரியை வாங்கி தான் அரசாங்கம் வந்து மாநகராட்சி அந்த செலவுகளை பார்த்துக்கும். அதுக்கு தான் வரி வாங்குறாங்க. நாம் எந்த ஒரு பொருளையும் அரசுடைய பொருளை நம்ம வந்து ஓசியில் பயன்படுத்தலை, எதுவுமே ஓசி கிடையாது. சாலைக்கு வரி, தண்ணீருக்கு வரி, சாக்கடையை சுத்தம் பண்ண வரி, சாக்கடையில் அடைப்பு இருந்தால் அதுக்கு வரி, அதே போல் வந்து வீட்டுக்கு வந்து குப்பை அள்ளிட்டு போகிறாங்களா, இதெல்லாம் சேர்த்து தூய்மை பணியாளர் சம்பளம் வரைக்கும் எல்லாத்துக்கும் சேர்த்து நம்மக்கிட்ட வரியாக வாங்குறாங்க. இப்படி வரி விதிக்கும் போது கமர்ஷியல் பில்டிங்க்கு அதிகமான வரி இருக்கும், வீட்டுக்கு குறைவான வரி இருக்கும். இப்போ இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, எப்படி ஸ்கேம் பண்ணிருக்காங்கன்னா, மதுரை மாநகராட்சியை பொறுத்தவரை வீடுகளுக்கு வாங்கப்பட்ட வரி, அதாவது ரெசிடென்சியல் டேக்ஸ் அதிகமாக இருக்கு, ஆனால் கமர்ஷியல் டேக்ஸ் கம்மியாக இருந்திருக்கு. இதை மதுரை மாநகராட்சியுடைய ஆணையர் தினேஷ்குமார் பார்க்குறாரு. என்ன அவ்வளவு பொதுவாக இந்த மதுரை மாநகராட்சியுடைய 100 வார்டில் கிட்டத்தட்ட 3 லட்சம் கடைகள் இருக்கான். இந்த 3 லட்சம் கடைகளுக்கும் வரி வசூல் பண்ண தொகை என்பது மதுரை மாநகராட்சி பகுதியில் கூடிய வீடுகளுக்கு வாங்கப்பட்ட வரி வசூலை விட குறைவாக இருந்திருக்கிறது. அவர் அதிர்ச்சி அடைஞ்சிட்டாரு. இதை எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா, இப்போ வீட்டுக்கு எப்படி வந்து குறைவான வரி இருக்குமோ, கமர்ஷியல் பில்டிங்க்கு வந்து அதிகமான வரி இருக்கும். அதே போல கரண்ட் பில்லு, மின் விநியோகம், ஒரு ரெசிடென்சியல் அப்படின்னா அதுக்கு குறைவான மின்சாரம் இருக்கும், யூனிட் வந்து கமர்ஷியல் பில்டிங் வந்து அதிகமாக இருக்கும். ஆனால் இவங்க கமர்ஷியல் பில்டிங்கை வீடாக கணக்கு காட்டி மாநகராட்சியில் வரியை வசூல் பண்ணிடுறாங்க. அந்த வரியை எப்படி வசூல் பண்ணாலும் சாதாரணமாக கேஷாக வாங்க முடியாது, செக்காக வாங்க முடியாது, பணமாக வாங்க முடியாது, ஆன்லைனில் தான் கட்டணும். ஆனால் மாநகராட்சி ஆணையருடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டை களவாண்டு ஒரு கமர்ஷியல் பில்டிங்கை ரெசிடென்சியல் பில்டிங் மாதிரி கணக்கு காட்டி ஆன்லைனில் ஃபோர்ஜரி பண்ணி வரி வாங்கியிருக்காங்க. ஒரு கமர்ஷியல் பில்டிங்கை ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு 3 மாதத்துக்கு ஒரு 60,000 ரூபா டேக்ஸ் வருதுன்னு வச்சுக்கோ. அந்த 60,000 ரூபாய் இவங்க போட மாட்டாங்க. எவ்வளோ போடுவாங்கன்னா 4,000 ரூபா போடுவாங்க. மீதி 56,000 ரூபா இருக்குல்ல, இந்த 56,000 நீ கட்ட தேவையில்ல, எங்களுக்கு ஒரு 30,000 கொடுத்துரு, பாதிக்கு பாதி கொடுக்கணும், கவர்மெண்ட்டுக்கு 4,000 கட்டிட்டு எனக்கு 30,000 கொடுத்துரு அப்படின்னு சொல்லி வாங்குறது. இன்னொன்று எம்டி லேண்ட் இருக்கும், அதாவது காலி மனை. இந்த காலி மனைக்குன்னு குறைவான வரி இருக்கு. காலி மனைக்கு காலி மனையாக வந்து மாநகராட்சியில் பதிவு செய்யப்பட்டிருக்கும். ஆனால் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வீடு கட்டியிருப்பாங்க, இது ஒரு கமர்ஷியல் பில்டிங் வந்திருக்கும். இவங்க கமர்ஷியல் பில்டிங்னு கணக்கு காட்டாமல் காலி மனைன்னு கணக்கு காட்டியே வரியை வாங்குறது. ஆனால் அங்கே பில்டிங் 3 மாடி 4 மாடி பில்டிங் இருக்கும், அங்கே வந்து மால் இருக்கும், தேட்டர் இருக்கும், சூப்பர் மார்க்கெட் இருக்கும், இல்லை ஒரு பெரிய லாட்ஜ் இருக்கும், ஏதோ ஒன்று இருக்கும். ஆனால் அதை கணக்கு காட்டாமல் அது காலி மனையாகவே கணக்கு காட்டி கணக்கு காட்டி வரியை குறைச்சி வாங்கி, இப்படி வரியை குறைச்சி வாங்கினதுல தான் முறைகேடு நடந்திருக்கிறது. கிட்டத்தட்ட 250 கோடி ரூபாய் 2023-24 2 ஆண்டுகளை மட்டும் நடந்திருக்கிறது என்பதை கண்டுபிடிக்கிறாங்க. இப்படி ஊழல் நடந்திருக்கு. மதுரை மாநகராட்சியுடைய திமுக கவுன்சிலர்கள் மக்களுடைய வரி பணத்தில் கை வச்சிருக்காங்க. அரசுக்கு சேர வேண்டிய பணத்தை தன்னுடைய பாக்கெட்டுக்கு கொண்டு போயிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே தமிழ்நாடு முதலமைச்சர் அத்தனை திமுக கவுன்சிலர் மேலையும், மேயருக்கு தெரியாமல் இது நடந்திருக்குமா? துணை மேயருக்கு தெரியாமல் நடந்திருக்குமா? மாநகராட்சி ஊழியர்களுக்கு தெரியாமல் நடந்திருக்குமா? வாய்ப்பே கிடையாது. ஏன்னா மாநகராட்சி ஊழியர்கள் தான் யூசர் ஐடி பாஸ்வேர்டையே வந்து களவாண்டு கொண்டு வந்து ஆட்டையை போட்டிருக்காங்க. இதில் புரோக்கர்கள், தரகர்கள்னு பல பேர் இருக்கிறான். எல்லாரையும் உடனடியாக மொத்தமாக தூக்கியிருப்பாரு தமிழ்நாடு முதலமைச்சர். அதான் இல்லை. மாநகராட்சியினுடைய மண்டல தலைவர்கள் 5 மண்டலமாக மாநகராட்சி பிரிக்கப்பட்டு 5 மண்டல தலைவர்கள் போட்டிருக்காங்க. இந்த 5 மண்டல தலைவர்களுமே திமுக காரங்க. இந்த 5 மண்டல தலைவர்களில் 2 பேர் பிடிஆர் ஆதரவாளர், 2 பேர் மூர்த்தி ஆதரவாளர், ஒருத்தர் மதுரையினுடைய தளபதி ஆதரவாளர். 3 பிரிச்சுட்டாங்க, கோட்டா பிரித்து ஆளுக்கு ஆள் போஸ்டிங் போட்டாங்க. இந்த மண்டல தலைவர்களாக தூக்கணும்னு சொன்னாலே நேராக அங்கேருந்து போகிறாங்க அமைச்சர்கள் போயிட்டு எங்கள் ஆளு தளபதி, எங்கள் ஆளு தளபதி அப்படின்றாங்க. எவ்வளோதான் காம்ப்ரமைஸ் பண்ணாலும் ஒரு கட்டத்தில் மதுரை நீதிமன்றத்துக்கு வழக்கு போயிடுது. நீதிமன்றத்துக்கு வழக்கு போய் நீதிமன்றம் சிபிஐக்கு உத்தரவிடுது. சிபிஐக்கு உத்தரவிட்டது மட்டும் இல்லாமல் ஒரு சிறப்பு அதிகாரியை கொண்ட ஒரு புலனாய்வு குழுவை போட்டு இதில் விசாரணை நடத்தணும், ஏன்னா ஒரு பெரிய ஸ்கேமா இருக்கு அப்படின்னு நீதிமன்றத்தினுடைய நீதி அரசுகள் எஸ்.எம். சுப்பிரமணியன், அதே போல மரியா கிளீட், நம்ம தம்பி அஜித்குமாருடைய மரண வழக்கில் ஒரு தனிப்படை அமைக்கப்படணும், சிபிஐ விசாரணை உத்தரவிடணும், அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு 25 ரூபா பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கடுமையாக இந்த அரசுக்கு எதிராக பேசிய எஸ்.எம். சுப்பிரமணியனும் மரியா கிளீட்டும் அதே நீதிபதி அரசர்கள் தான் இந்த வழக்கிலையும் மதுரை மாநகராட்சி ஊழல் வழக்கிலையும் அவங்க ஒரு தனி குழுவை அமைக்கணும்னு சொல்லி சொல்றாங்க. அவங்க சொன்ன உடனே செய்தி பெருசா மாறுது. உடனடியாக தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ன பண்ணிட்டாரு, இந்த 5 பேரும் ராஜினாமா பண்ணுங்க, நிலைக்குழு தலைவர்கள், மண்டல குழு தலைவர்கள் உட்பட 7 பேர் ராஜினாமா பண்ணுங்கன்னு சொல்லி உடனடியாக ராஜினாமா பண்ணதுக்கு வலியுறுத்தப்படுறாங்க. வேற வழியே இல்லாமல் ஏதோ ஒரு எப்பா இப்போதைக்கு ராஜினாமா பண்ணுங்கடா, அப்புறம் பார்த்துக்கலாம்டா, நம்ம ஆட்சி தானடா, 6 மாதம் தானடா, என்னடா இப்படி சம்பாதிச்சிட்டிங்க, எவ்வளோ கோடி கோடியாக அடிச்சிட்டிங்க, ஒரு கவுன்சிலரு 6 தலைமுறைக்கு சம்பாதிச்சிட்டிங்க, இதுக்கு மேலே என்னடா வேணும், அடுத்த தடவை வாங்க உங்கள் எம்எல்ஏ போஸ்டிங் போட்டு தரேன்டா அப்படின்னு அமைச்சர்களை கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணி அந்த 7 பேரையும் ராஜினாமா பண்ண வைக்கிறாங்க. ராஜினாமா பண்ணிட்டாங்க. ராஜினாமா பண்ணிட்டா கொள்ளையடிச்ச பணம் எங்க? 250 கோடி கொள்ளையடிச்சிருக்காங்க. இந்த ஊர் தாங்க. ஊழல் பண்ணிட்டா ராஜினாமா பண்ணிக்கலாம், கொள்ளையடிச்சா ராஜினாமா பண்ணிக்கலாம், பாலியல் வன்கொடுமையா கட்சி விட்டு நீக்கி விட்டுருவாங்க, அது ராஜினாமா பண்ணிக்கலாம், போஸ்டிங் பண்ணிக்கலாம். அதே மாதிரி 250 கோடி ரூபாய் ஸ்கேம் நடந்திருக்கு. அந்த பணத்தை கொள்ளையடித்த நபர்கள் மீது வழக்கு பதிவு செய்து சிறைப்படுத்தி அந்த பணத்தை மீட்டு மதுரை மாநகராட்சியின் கருவூலத்துக்கு கொண்டு வருவது சரியான நிலைப்பாடா இருக்குமா? சரியான விசாரணையா இருக்குமா? அந்த குற்றத்தை ஈடுபட்டவங்க, கொள்ளையடிச்சவங்க ராஜினாமா பண்ணிடலாம் அப்படிங்கிறது சரியா. ராஜினாமா பண்ணிட்டா அவன் நல்ல ஊட்டி கொடைக்கானல் குற்றாலன்னு போய் கொஞ்சம் நல்ல குழு குழுன்னு இருப்பாங்க, எந்த பிரச்சனையும் இல்லையே. எப்படி ஒரு இவ்வளவு பெரிய ஸ்கேமை கண்ணுக்கு முன்னாடி பட்ட பகல்ல பண்ணியிருக்காங்க. அப்போ வீட்டுக்கு வரி கட்டுறவங்களாம் இழிச்சவா பையன். அந்த வீட்டை வந்து வாடகைக்கு விட்டு வீடை வந்து கமர்ஷியல் பில்டிங்காக மாற்றி கடைக்கு விட்டுருக்கவன் வந்து கெட்டிக்காரன். அப்படி தானே? வீட்டு வரியை பூரா ஒழுங்காக கட்டிருக்காங்க மதுரைக்காரங்க. தன்மானமிக்க மதுரை தமிழர்கள் வீட்டு வரியை ஒழுங்காக கட்டிருக்காங்க. அவங்களுக்கு எந்த விதமான ரிலாக்ஸேஷனும் கிடையாது. ஆனால் கடை வச்சிருக்கவங்க அத்தனை பேரையும் இவங்க வந்து அவங்க பணத்தை கொடுத்துட்டாங்க. கடை வச்சிருக்கவங்ககிட்ட பணத்தை இவங்க வாங்கிறது. ஆனால் இவங்க மாநகராட்சி கொடுக்குறது கிடையாது. அதை தங்களுடைய பாக்கெட்டில் லவட்டி கொண்டு வந்துடுறது. கமர்ஷியல் டாக்ஸ் ஸ்கேம் மட்டும் நடைபெறல. மதுரை மாநகராட்சி மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுக்க பல மாநகராட்சியில் விதவிதமான ஸ்கேம், அதாவது என்ன சொல்லுவாங்களா, அடிச்சு பறிக்கிறது, அது மாதிரி அடிச்சு பறிக்கிறாங்க. இந்த ரஜினி முருகன் படத்தில் ஏழரை மூக்கன் ஒரு கேரக்டர்ல சமுத்திரன் நடிச்சிருப்பாரு. திடீர்னு ஒரு வீட்டில் போயிட்டானே ஒரு ரூபா பணம் எடுத்துட்டு வானா. நீ யாரா ஏன்ட்ட பணம் கேட்குற? ஏன்னா நீ மட்டும் கல் குவாரி வச்சுக்கிட்டு மணல் குவாரி வச்சுக்கிட்டு சம்பாதிச்சுக்கிட்டு இருக்க. ஒரு தாசில்தார் இந்த 1 கோடி ரூபாய் வீடு கட்டுக்கிற, இன்டீரியர் மட்டுமே 1 கோடி இருக்கும் போல இருக்கு, நல்லா இருக்கிற தரமாட்டியா அப்படின்னு சொல்லி அவனுடைய வீக்னஸ் அப்புறம் சொல்லி பணம் கேட்பாரு. அதே மாதிரி இவங்க என்ன பண்றது அப்படின்னா ஒரு பெரிய நிறுவனத்தை குறி வைக்கிறது. மதுரையில் ஒரு பெரிய நிறுவனம், துணிக்கடையோ ஒரு ஜவுளி கடையோ இல்லை ஒரு நகை கடையோ இல்லை ஒரு புரோட்டா கடையோ குறி வைக்கிறது. போயிட்டு ஒரு 1 லட்ச ரூபா வாங்கிட்டு வாங்க அப்படிங்கிறது. அவன் தரமாட்டேன்னு மறுநாள் காலையில் மெனக்கிட்டு மாநகராட்சி பணியாளர்கள் அந்த பகுதிக்கு போகிற பணியாளரை மட்டும் எப்பா நீ சிக் லீவ் எடுத்துருப்பா அப்படின்றது. ஒரு 2 நாள் சிக் லீவ் எடுத்தா இல்லை ஒரு நாள் சிக் லீவ் எடுத்தா அங்கே குப்பை கிடக்கும், சாக்கடை சுத்தம் பண்ண முடியாது, ட்ரைனேஜ் அடைச்சி கிடக்கும், ஒன்றும் பண்ண முடியாது, திணறிடுவாங்க. அப்புறம் ஃபோன் அடிப்பாங்க, தலைவரை வாங்க தலைவரை, என்ன தலைவர் பண்ணுறீங்க அப்படிம்பாங்க. அங்கேருந்து எம்எல்ஏ பிடிப்பாங்க, மாநகராட்சி அழைப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அப்புறம் திருப்பி மத்தியானம் வந்து போயிட்டு வாங்கப்பா, இப்போ தான் வந்தார் டியூட்டிக்கு, உடனே அனுப்பிச்சி விட்றேன் அப்படிங்கிறது. அப்புறம் கேட்ட பணத்தை உடனே வாங்குறது. அதுக்கு மேலேயும் காசு தரலையா டக்குன்னு குப்பை தொட்டியை கொண்டு போய் நேராக வாசலே ஒன்று வச்சிடுறது. குப்பை தொட்டியை வாசலில் வச்சுட்டா அந்த கடைக்கு யார் போவா? ஒருத்தன் போக மாட்டான். ஏங்க குப்பை தொட்டியை கொண்டு வச்சுப்பாங்க, மாநகராட்சி குப்பை தொட்டி, அவன் எடுத்து தூரமும் போட முடியாது, வழக்கு போட்டு விட்டுருவாங்க. குப்பை தொட்டி அங்கே தான் வைப்பான் குப்பையை போடுறதுக்கு அப்படின்னு சொல்லி வச்சு விட்டு போயிருது. ஒரு காசு கொடுத்தா புரோட்டா கல் வெளியே கிடக்கும், காசு கொடுக்கலையா புரோட்டா கல் உள்ளே கிடக்கும். உள்ளே கிடக்கணுமா வெளியே கிடக்கணுமா? கடைக்கு போர்டு வெளியே வைக்கணுமா ஒரு காசு, புரோட்டா கல் வெளியே வைக்கணுமா ஒரு காசு, ஜெராக்ஸ் கடை இங்கே இருக்கிறது அப்படின்னு விளம்பரம் வைக்கணுமா அதுக்கு ஒரு காசு. 100 ரூபாயிலிருந்து 100 கோடி வரைக்கும் இந்த மாநகராட்சியில் இருக்கக்கூடிய கவுன்சிலர்களும் மாநகராட்சி ஊழியர்களும் மாநகராட்சியுடைய கடைகளை பயன்படுத்தி வணிகத்தை பயன்படுத்தி பல கோடி ரூபாயை அடிச்சிருக்காங்க. இப்படித்தான் கோயம்புத்தூர்ல மேயர் மீதும் குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. அதே போல திருநெல்வேலி மாநகராட்சி மேயர் மீதும் இந்த குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. இப்பொழுது மதுரை மாநகராட்சி மேயர் மீதும் இந்த குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. இதுல மிக மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னன்னா, மதுரை மாநகராட்சியுடைய மேயர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனுடைய ஆதரவாளர். மதுரை மாநகராட்சி அந்த தேர்தல் நடக்கும்போது பிடிஆர் வந்து அதிகாரத்தினுடைய உச்சத்தில் இருக்காரு, அமைச்சரியா அவரு, அவர் எவ்வளவு பெரிய ஆளுங்க அப்படின்னு இருக்காரு. ஆனால் தேர்தல் முடிஞ்ச உடனே அவருடைய பீஸ் புடுங்கப்படுது. ஏன்னா ஆடியோவில் சொல்லிடுறாப்புல, 30 கோடி ரூபாயை சபரீசன் உதயநிதி ஸ்டாலின் சேர்ந்து கொள்ளையடிச்சிட்டாங்க, கொள்ளையடிச்ச பணத்தை என்ன பண்றது ரெண்டு பேருக்கும் தெரியல அப்படின்னு ஒரு ஆடியோவை பேச, அந்த ஆடியோ அது ஏதோ ஒரு ரூட்டில், மலை ரூட்லேயோ இல்லை வந்து வயல் ரூட்லேயோ ரிலீஸ் ஆயிடுது. ரிலீஸ் ஆன பிறகு அது திமுகவில் சலசலப்பை உருவாக்க அவருடைய பதவி, அவர் வந்து நிதித்துறை அமைச்சராக இருந்தால் மட்டும்தாங்க வெளியே வேற லெவலில் கொண்டு போக முடியும். அவர் அமெரிக்காவில் எவ்வளோ பெரிய போஸ்டிங் தான் தெரியுமா? நிதியை கையாளுறதுல அவரை மாதிரி முடியாது. தமிழ்நாட்டை அதாவது நிதி மிஞ்சிய மாநிலமாக, எக்ஸஸ் இதுக்கு இருக்கக்கூடிய மாநிலமாக மாற்ற போறாரு, உலக அளவில் கொண்டு போக போறாரு. எப்படி விளையாட்டுத்துறை அமைச்சர் விளையாட்டை வந்து உலக அளவில் கொண்டு போறான்னு சொன்னாங்களோ அதே மாதிரி உருட்டு உருட்டினாங்க. கடைசியில் பார்த்தா அதை பிடுங்கிட்டு தகவல் தொழில்நுட்ப அணியினுடைய அமைச்சர் அப்படின்னு சொல்லி ஒரு டம்மி போஸ்டிங்காக அவருக்கு போட்டு கொடுத்தாங்க. இப்போ அவருடைய போஸ்டிங் பிடுங்கப்பட்டு அவர் அப்புறம் IT wing செக்ரட்டரியாக இருந்தார், அதுவும் பிடுங்கப்பட்டுச்சு. இப்போ அவர் அமைதியாக்கப்பட்ட பிறகு தளபதி மூர்த்தி இந்த ரெண்டு அமைச்சருடைய கை ஓங்குது. இப்போ இந்த ரெண்டு அமைச்சர்களுக்கும் குறிப்பிட்ட கவுன்சிலர்கள் ஆதரவாளர் இருக்காங்க. அவருக்கு குறைவான கவுன்சிலர்கள் தான் அவருடைய ஆதரவாளர்கள். பெரும்பாலும் மதுரையிலுடைய மாநகர மாவட்ட செயலராக தளபதி இருப்பதனால தளபதியின் ஆதரவாளர்கள் அதிகமாகவும், புறநகர் மாவட்ட செயலராக மூர்த்தி அவர்கள் இருப்பதனால மூர்த்தியுடைய ஆதரவாளர்கள் அதிகமாகவும் மதுரை கவுன்சிலர் இருக்காங்க. திமுகக்குள்ளேயே மூர்த்தி ஆதரவு கவுன்சிலர், பிடிஆர் ஆதரவு கவுன்சிலர், தளபதி ஆதரவு கவுன்சிலர்னு 3 டீம் இருக்கு. இந்த 67 பேர்ல 3 பேர் டீம் இருக்காங்க. இதுல மூர்த்தி ஆதரவு கவுன்சிலர் குறைவா இருக்காங்க. இப்போ இந்த மேயருக்கு எதிராக தளபதி ஆதரவு, மூர்த்தி ஆதரவு கவுன்சிலர்கள், பிடிஆர் ஆதரவு மேயருக்கு எதிராக கலக குரலை எழுப்பியிருக்காங்க. அதிமுக கவுன்சிலும் பாஜக கவுன்சிலும் ஒரு பக்கம் மேயரை தூக்கணும்னு சொல்ல, இன்னொரு பக்கம் திமுகக்குள்ளேயே திமுக கவுன்சிலர்கள் திமுகவுடைய மேயருக்கு எதிராக கலக குரலை ஆரம்பிச்சிருக்காங்க. எப்படியாவது மேயரை காலி பண்ணணும்னு. மேயருக்கு தொடர்பு இல்லாமல் இந்த ஸ்கேம் நடந்திருக்காது. ஏன்னா மேயர் மட்டும் இல்ல, மதுரை மாநகராட்சியில் இருந்த திமுக கூட்டில் இருக்கக்கூடிய அத்தனை கவுன்சிலருக்கும் இந்த ஷேர் போயிருக்குன்னா 100 விழுக்காடு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது இருக்க முடியாது. ஏன்னா மதுரை மாநகராட்சியுடைய துணை மேயர் கம்யூனிஸ்ட் கட்சி சேர்ந்த நாகராஜன், அவருக்கு தெரியாம இது நடந்திருக்குமா? விஞ்ஞான ரீதியாக திருடுவார்கள்னு கலைஞர் கருணாநிதி அவர்களை பார்த்து மட்டும் சர்க்காரியா சொல்லல, ஒட்டுமொத்தமான திமுகவும் பார்த்தான் சொன்னாரு. அதுதான் மதுரை மாநகராட்சி நடந்தது. விஞ்ஞானத்தை பயன்படுத்தி, தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி, அறிவியலை பயன்படுத்தி, ஏன் நாளைக்கு ஏஐ டெக்னாலஜி வருதுல அதை பயன்படுத்தி கூட இவங்க திருடுவாங்க. ஏன்னா இவங்க விஞ்ஞான திருடர்கள். ஒரு மாநகர ஆணையருடைய கமிஷனருடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டை களவாண்டு கொண்டு வந்து அதை வச்சு வெப்சைட்டை ஓப்பன் பண்ணி அதுக்குள்ளே போய் வீட்டு வரியை சொத்து வரியா இருக்கக்கூடிய, அதாவது கமர்ஷியல் டேக்ஸை ரெசிடென்சி டேக்ஸாக மாற்றி அதில் அமௌண்ட்டை வந்து அரசுக்கு குறைவாக கட்டிட்டு மீதியை வந்து கையில் வாங்கி ஒருத்தன் கொள்ளையடிக்க முடியும்னு உலகத்தில் ஒரு மாநகராட்சியை காட்டுங்க பார்ப்போம். இந்தியா முழுக்க உலகம் முழுக்க எவ்வளவோ கார்பரேஷன் இருக்கு, எங்கேயாவது இப்படி பண்ணாங்க, அரசுக்கு செலவேண்டிய செலவை குறைவாக கொடுத்துட்டு இவங்க தனியாக போட்டு பண்ணாங்கன்னு உலகத்தில் காட்டுங்க, எங்கேயும் பண்ண முடியாது. அது எங்களால், நம்ம திமுகவால், நம்மளுடைய திராவிட மாடல் ஆட்சியால் மட்டும்தான் பண்ண முடியும். அது நமக்கு ரொம்ப ப்ரௌடு மொமெண்ட் தான். திமுக காரனா ஒரு திமுக காரங்களுக்கு உண்மையிலே ப்ரௌடாக இருக்கும். எப்பா இப்படி பண்ண முடியும் பாப்பா, உலகத்தில் இப்படி கொள்ளையடிக்க முடியுமா, அப்படி கொள்ளையடிச்சிருக்காங்க. அப்படி சர்க்காரியா சூழ்நிலை எந்த மாற்று கருத்து கிடையாது. உண்மையிலே இவர்கள் விஞ்ஞான திருடர்கள். திமுக ஆட்சிக்கு வந்து 4.5 ஆண்டுகள்ல 6 விழுக்காடு 6 விழுக்காடு 6 விழுக்காடு சொல்லி ஒவ்வொரு ஆண்டும் சொத்து வரியை உயர்த்தி 25லிருந்து 150 விழுக்காடு வரைக்கும் ஒவ்வொரு இடத்துக்கு தகுந்தவாறு சொத்து வரியை உயர்த்தியிருக்கிறது. அன்றாடங்காட்சிகள், ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்கள், பாமரர்கள் இவங்க கிட்ட சொத்து வரியை உயர்த்தி வாங்கி கொள்ளையடித்த திமுக ஒரு பக்கம் வணிகர்கள், மிகப்பெரிய பணக்காரர்கள், மிகப்பெரிய ரியல் எஸ்டேட் அதிபர்கள் இவர்கள்ட்ட சொத்து வரியை குறைத்து வாங்கி அதை வீட்டு வரியாக மாற்றி பல கோடியை கொள்ளையடிச்சிருக்கிறது. இந்த தவறு தெரிஞ்சிரும், இந்த ஊழல் வெளியே தெரிஞ்சா திமுக அவப்பேர் ஏற்பட்டுரும், திமுக சொத்து வரியை உயர்த்திச்சு இன்னொரு பக்கம் சொத்து வரியை குறைச்சி அவங்க கிட்ட வாங்கியிருக்கா அப்படின்னு பொதுமக்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவான்னு சொல்லி பயந்து போய் தான் தமிழ்நாடு முதலமைச்சர் இந்த மண்டல தலைவர்களையும் மதுரை மேயருடைய கணவரையும் ராஜினாமா பண்ண சொன்னார். அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஸ்கேம் என்னன்னா, இந்த 250 கோடி ஸ்கேமை மறைச்சிட்டு ஒரு வார்டில் 25 லட்ச ரூபா தான் ஸ்கேம் நடந்திருக்கு. மதுரை மாநகராட்சியில் 25 லட்ச ரூபா ஸ்கேமை நாங்கள் கண்டுபிடிச்சி அதுக்கு மத்திய குற்றப்பிரிவு நடவடிக்கை எடுத்துட்டாங்க. 11 பேரை கைது பண்ணியாச்சு, மண்டல தலைவர்கள் ராஜினாமா பண்ணியாச்சு, சில கவுன்சிலர்கள் ராஜினாமா பண்ண வச்சாச்சு, இதோட முடிஞ்சுன்னு சொல்லி இதை மூடி மறைக்க பார்க்கறது திமுக. திமுகவுடைய இந்த உண்மையான ஊழல் மொத்தமாக வெளியே வந்தா இந்த தேர்தலில் வேற எந்த தேர்தலையும் மானமுள்ள தமிழர்கள் திமுக ஓட்டு போட மாட்டான்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.